இயேசுவின் வம்ச வரலாற்றில் இருந்த அந்த 4 பெண்கள் யார்? பொதுவாக ராஜாக்களோட வம்ச வரலாற்றை எழுதும்போது அதில் இருக்க வீரமான ஆண்களை பற்றி தான் எழுதுவாங்க. பெண்களை சேர்ப்பது அபூர்வம். ஆனால் மத்தேயு இயேசுவின் வம்ச வரலாறுல 4 பெண்களை குறிப்பிடுகிறார். அதுவும் அவங்க பின்னணி ரொம்ப அதிர்ச்சியானது. தாமார் மாமனாரை ஏமாற்றி கர்ப்பமானவர். ராகாப் ஒரு விபச்சாரி, அதுவும் வேற்று இனத்துக்காரி. ரூத் இஸ்ரவேலரால் வெறுக்கப்பட்ட மோவாபிய பெண். பத்சேபா தாவீது ராஜாவால் கரைப்படுத்தப்பட்ட இன்னொருவனின் மனைவி. ஏன் இவங்களை இயேசுவின் பட்டியலில் சேர்க்கணும்? மத்தேயு எதையும் மறைக்கல. பாத்தீங்களா, மேசியாவின் ரத்தத்திலேயே குறையுள்ள பாவப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களின் கலப்பு இருக்குன்னு காட்டுறாரு. சுத்தமான பரம்பரைன்னு பெருமை பேச்சு பேச இயேசு வரல. இது நமக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை. நம்ம குடும்பத்தில் அவமானங்கள் இருக்கலாம், நம்ம கடந்த கால தவறுகள் இருக்கலாம். ஐயோ நான் பாவி, கடவுள் என்னை ஏத்துப்பாரான்னு நீங்க நினைக்கலாம். இயேசுவின் சொந்த வம்சமே இப்படி உடைந்த மனிதர்களால் ஆனதுதான். அவர் பாவிகளை தேடி வந்தாருங்கிறதுக்கு அவருடைய வம்ச வரலாற்றே சாட்சி. அவர் உங்களை வெட்கப்படுத்த வரல, கௌரவப்படுத்த வந்தார். உங்க கடந்த காலம் அவருக்கு ஒரு தடையா இல்லை, அதை அவர் மாற்றி அமைக்க வல்லவர்.
கன்னியின் வயிற்றில் எப்படி பிறக்க முடியும்? தீர்க்க தரிசன சர்ச்சை. இயேசு கன்னி மரியாளிடத்தில் பிறந்தாருங்கிறது கிறிஸ்தவத்தின் அடிப்படை. மத்தேயு இதுக்கு ஆதாரமா ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை சொல்றாரு. ஆனா சில அறிஞர்கள் அந்த பழைய ஏற்பாட்டு வசனம் கன்னி பெண்ணை குறிக்கலையேன்னு கேள்வி எழுப்புறாங்க. ஏசாயா எழுதின எபிரேய மொழியில அல்மா அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அதுக்கு திருமண வயதிற்கு வந்த இளம் பெண்ணுன்னு அர்த்தம். அந்த காலத்துல ஆகாஸ் ராஜாவுக்கு ஒரு அடையாளம் காட்ட இது சொல்லப்பட்டது. ஆனா பைபிளை கிரேக்க மொழியில மொழிபெயர்த்த யூத அறிஞர்கள், அதாவது செப்டுவஜென்ட் ஸ்காலர்ஸ், அதுக்கு பார்த்தெனோஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அதுக்கு துல்லியமா கன்னிப்பெண், வேர்ஜின்னு அர்த்தம். கடவுள் அந்த பழைய வரலாற்று சம்பவத்தை மட்டும் இல்லாம எதிர்காலத்துல நடக்க போற மாபெரும் அதிசயத்தையும் அதுக்குள்ள மறைச்சு வச்சிருந்தாரு. அதுதான் இயேசுவின் பிறப்பு. ஆண் துணை இல்லாம ஒரு குழந்தை பிறப்பது அறிவியல் படி சாத்தியமில்லை. அதனால தான் அது அடையாளம், சைன்.
கடவுள் இயற்கை விதிகளை தாண்டி செயல்படுகிறவர். இம்மானுவேல்னா தேவன் நம்மோடு இருக்கிறார்னு அர்த்தம். கடவுள் தூரமா இருந்து நம்மளை பார்க்கல. மனித கருப்பைக்குள்ள ஒரு சிசுவா சுருங்கி நம்மோடு வாழ இறங்கி வந்தார். பிரபஞ்சத்தை படைச்சவர் ஒரு பெண்ணின் கை குழந்தையா மாறினதுதான் அன்பின் உச்சகட்டம். நம்ப முடியாததை நம்ப வைப்பது தான் விசுவாசம். தேவன் நம்மோடு இருக்கிறாருங்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் தொடரலாம்.
இயேசு பெயர்ல என்ன இருக்கு? பெயர் வைக்கும் விழானா நமக்கு சந்தோஷம். புதுசா ஸ்டைலா பேரை தேடுவோம். ஆனா மரியாள் மகனுக்கு பேர் வைக்க யோசிக்கவே இல்லை. ஏன்னா அந்த பேரை கடவுளே தூதன் மூலமா சொல்லிவிட்டார். இயேசு, ஜீசஸ். அந்த காலத்துல யெஷுவாங்கிற பேரு ரொம்ப சாதாரணமான பேரு. பலருக்கும் அந்த பேர் இருந்தது. ஆனா அர்த்தம் ரொம்ப ஆழமானது. யெஷுவானா யாவே ரட்சிக்கிறவர், த லார்ட் சேவ்ஸ்ன்னு அர்த்தம். தூதர் சொன்னார், அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இங்க கவனிச்சிங்கன்னா ரோமர்களிடமிருந்து ரட்சிக்கவோ வறுமையிலிருந்து ரட்சிக்கவோ அவர் வரல. மனுஷனை ஆட்டி படைக்கிற மூல பிரச்சனையான பாவத்திலிருந்து விடுதலையாக்கவே வந்தார். பெயரே அவரோட வேலை என்னன்னு சொல்லுது. இன்னைக்கு நம்ம இயேசுவை எப்படி பார்க்கிறோம்? நமக்கு வேலை வாங்கி தரவர், நோயை குணமாக்குறவர், பிரச்சனையை தீர்க்கிறவர், இப்படிதான் பல நேரங்களை ஜெபிக்கிறோம். இதெல்லாம் அவர் செய்வார். ஆனா அதையும் தாண்டி நம்ம ஆத்துமாவை அழுக்குப்படுத்துற பாவத்திலிருந்து நம்ம கழுவவே அவர் வந்தார். அவரை உதவியாளரா, ஹெல்ப்பரா மட்டும் பார்க்காதீங்க, ரட்சகரா, சேவியரா பாருங்க. அதுதான் கிறிஸ்மஸ். இயேசு என்கிற பெயரை சொல்லும் பொழுதெல்லாம் கடவுள் என்னை மீட்கிறாருன்னு ஞாபகப்படுத்திக்கோங்க.
பெத்லஹேம் அவ்வளோ முக்கியமான ஊரா இது? இயேசு ஏன் எருசலேம் தலைநகரத்தில் பிறக்காம பெத்லஹேம்ங்கிற சின்ன கிராமத்தில் பிறக்கணும்? மீகா தீர்க்கதரிசி 700 வருஷத்துக்கு முன்னாடியே இதை சொல்லிட்டாரு. ஆனா அந்த ஊர் பெயருக்குள்ள ஒரு ருசியான ரகசியம் இருக்குங்க. எபிரேய மொழியில பெத் அப்படின்னா வீடு, லெஹெம் அப்படின்னா அப்பம். பெத்லஹேம்னா அப்பத்தின் வீடு, ஹவுஸ் ஆஃப் பிரெட். அந்த பகுதியில் கோதுமை விளைச்சல் அதிகமாக இருந்ததால அப்படி பெயர் வந்திருக்கலாம். இதில் ஆச்சரியம் என்னன்னா, பின்னாட்களில் இயேசு வளர்ந்து ஊழியம் செய்யும் பொழுது நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், அதாவது பிரெட் ஆஃப் லைஃப்னு சொல்றாரு.
பசிக்கு உணவு எவ்வளோ முக்கியமோ ஆத்துமாவுக்கு அவர் அவ்வளோ முக்கியங்க. அப்பத்தின் வீட்டில் ஜீவ அப்பம் பிறந்தது தற்செயலான விஷயம் இல்லைங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு வீட்டில் விதவிதமாக சமைச்சு சாப்பிடுவோம். பிரியாணி, கேக் எல்லாம் இருக்கும். வயிறும் நிறைஞ்சிருக்கும். ஆனால் நம்ம மனசு நிறைஞ்சிருக்கா? உலகத்தில் இருக்கிற கேளிக்கைகள், பணம், புகழ் எல்லாம் நம்ம பசியை கொஞ்ச நேரத்துக்கு தான் தீர்க்கும். திரும்பவும் பசிக்கும். ஆனால் இயேசுங்கிற அப்பத்தை ருசிச்சவங்க வாழ்க்கையில நிம்மதியை இழக்க மாட்டாங்க. உங்க ஆத்துமா பசியா இருக்கா? இந்த கிறிஸ்மஸ்ல நல்ல உணவை சாப்பிடுங்க. கூடவே ஜீவ அப்பமான இயேசுவையும் உங்க உள்ளத்துக்கு கொடுங்க.
பிள்ளையை சுற்றிய துணி அடையாளம் என்ன? மேய்ப்பர்களுக்கு தேவதூதன் சொன்ன அடையாளம், பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்திருக்க காண்பீர்கள். குழந்தைய துணியில சுத்துறது swaddling clothes எல்லா அம்மாக்களும் செய்யறது தானே. இதுல என்ன ஸ்பெஷல் அடையாளம்? துணியில சுத்துறது சாதாரணம். ஆனா ஒரு குழந்தைய தீவன தொட்டியில மேஞ்சர்ல கிடத்தி வச்சிருந்தது தான் வித்தியாசமான அடையாளம். ராஜா வீட்டு பிள்ளைய பட்டு துணியில தொட்டில்ல தான் பார்ப்பாங்க. ஆனா உலகத்தின் இரட்சகரை மாட்டு தொழுவத்துல சாதாரண துணியில சுத்தி வச்சிருந்தாங்க. இந்த முரண்பாடு தான் அடையாளம். நீங்க தேடுற கடவுள் மேகங்களுக்கு நடுவே இல்லை. இந்த மாதிரி எளிமையான கோலத்துல பலவீனமான குழந்தையா இருப்பார்னு தூதர்கள் குறிப்பு கொடுத்தாங்க. கடவுள் தன்னை வெளிப்படுத்தி கொண்ட விதம் இதுதான். அவர் நம்மை காப்பாற்ற கையில் ஆயுதம் ஏந்தி வரல, ஒரு குழந்தையா நம்ம அன்பை எதிர்பார்த்து வந்தார். swaddling கிளாத் குழந்தைய அசையாம பாதுகாப்பா வச்சிருக்க உதவும். சர்வ வல்லவர் தன்னைத்தானே ஒரு துணிக்குள்ளடக்கி கொண்டு மனிதர்களோட அரவணைப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தார். அந்த தாழ்மைதான் நம்மை கவருது. ஆடம்பரத்துல கடவுளை தேடாதீங்க, எளிமையிலும் அன்பிலும் அவர் இருப்பார்.